பேரிடர் காலத்தில் மருந்து, தடுப்பூசி மற்றும் மருத்துவ உபகரணத்துக்கு வரி பெற்றுதான் அரசு பிழைக்க வேண்டும் என்றால் அது திறமையில்லாத அரசு என தமிழக நிதியமைச்சர் பி.டி.ஆர். பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் 43வது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் தமிழகம் சார்பில் முன்வைக்கப்பட்ட கருத்துக்கள் தொடர்பாக chennai தலைமைச் செயலகத்தில் தமிழக நிதியமைச்சர் பி.டி.ஆர். பழனிவேல் தியாகராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் தமிழகம் உள்ளிட்ட பெரிய மக்கள் தொகை கொண்ட மாநிலங்கள் சார்பில் கொரோனா மருந்துகள், தடுப்பூசி மற்றும் மருந்து உபகரணங்கள் மீது வரி விலக்கு அல்லது வரியை குறைக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்ததாகவும், ஆனால் வருமானம் குறைந்துவிடும் என காரணம் கூறி மத்திய அரசு அதற்கு சம்மதிக்கவில்லை என கூறினார். வரி விலக்கு அளிக்காததால் அல்லது குறைத்ததால் எவ்வளவு இழப்பு வரும் என்ற கேள்விக்கு மத்திய அரசிடம் உரிய பதிலில்லை என கூறிய அமைச்சர், பேரிடர் காலத்தில் மருந்து, தடுப்பூசி, ஆக்சிஜன் மற்றும் மருத்துவ உபகரணத்துக்கு வரி பெற்றுதான் அரசு பிழைக்க வேண்டும் என்றால் அது திறமையில்லாத அரசு என மத்திய அரசை விமர்சித்தார். மாநிலங்களுக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகை வழங்கவே கடன் வாங்க வேண்டியுள்ள சூழலில் மத்திய அரசு உள்ளதாக கூறிய அமைச்சர், மத்திய அரசு பெறும் கடன் குறுகிய கால கடனாக இல்லாமல் நீண்ட நாட்களுக்கான கடனாக இருக்கும் பட்சத்தில் மாநில அரசுகளுக்கு நிதி வழங்குவதில் பிரச்சனை இருக்காது என தெரிவித்துள்ளதாக கூறினார். கடந்த ஆட்சியின் தவறான அணுகுமுறையால் தமிழகத்தின் வரி வருமானம் குறைந்துவிட்டதாக கூறிய அவர், உரிய முறையில் வரி வருமானம் வந்திருந்தால் கொரோனா நிவாரணம் அதிக அளவில் கொடுத்திருக்க முடியும் என கூறினார். வரி வருமானத்தை எவ்வாறு உயர்த்த வேண்டும் என முதலமைச்சர் அளிக்கும் அறிவுரையின்படி நாங்கள் செயல்படுவோம் என உறுதியளித்தார்.
கேள்வி கேளுங்க. முதல்ல நான் 2006இல் என் தந்தை தவறின போது அன்றைக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் எனக்கு அரசியலில் நுழைவதற்கும் தேர்தலில் நிற்பதற்கும் வாய்ப்பளித்தார். அன்றைக்கு குடும்ப சூழ்நிலையினால் என்னால் அந்த வாய்ப்பை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் அன்றைக்கு நான் நினைத்தேன், இனிமே எனக்கு அரசியலில் எதிர்காலம் இருக்காது அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு கிட்டத்தட்ட 15 வருஷம் கழித்து, 15 வருஷமும் ஒரு வாரம் 2 வாரம் கழித்து இந்த மகத்தான ஒரு பொறுப்பை, ஒரு வாய்ப்பை அளித்த எங்கள் தலைவர் முதலமைச்சர் அவர்களுக்கும் அவருடைய தொடர்ந்து கொடுக்கும் அறிவுரைகள், வழிகாட்டுதல் அதுக்கும் முதல் நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இரண்டாவது, யாருமே எம்எல்ஏ இல்லாமல் எந்த பொறுப்புக்கும் வர முடியாது, நம்மளுக்கு மேலவை கிடையாது. அதனால் எந்த அளவுக்கு மாநிலம் உரிமைகள், மாநிலத்தின் உரிமைகள் நிதிக்கு போராட எனக்கு கடமையாக மகிழ்ச்சியாக இருக்கிறதோ, அதற்கெல்லாம் நான் நன்றி கூற வேண்டியது madurai மத்திய தொகுதியோடைய வாக்காளர்களுக்கு. அங்கே வெற்றி பெறவில்லை என்றால் இந்த பணியெல்லாம் செய்ய முடியாது. அது மட்டுமில்லை, இன்றைக்கு இருக்கிற இக்கட்டான கொரோனா சூழ்நிலையில் தலைவர் எனக்கு அளித்திருக்கிற முதல் கடமை madurai மாவட்டத்தில் கொரோனா பரவலை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர்றது. அதை 10 நாளாக செய்துவிட்டு தான் நான் chennaiக்கு திரும்பினேன். ஃபைலெல்லாம் பார்க்கறதுக்கும் இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கும். ஆனால் இங்கே இருக்கனே தவிர தொடர்ந்து தினமும் மானிட்டரிங் ஆஃபீஸர் கலெக்டரோட தொடர்பிலிருந்து நாங்கள் கொடுத்த உறுதியின் அடிப்படை ஆக்சிஜன் பிரச்சனை இல்லாமல் 3-4 நாளில் அன்னைக்கிலேருந்து சரியாக்கி 13லேருந்து, அது இல்லாமல் தொடர்ந்து கூடுதல் படுக்கை, ஆக்சிஜன் சப்ளை, மருந்து, அதே சமயம் தகவலை சிறப்பிக்கிறதுக்கு தெளிவாக்கிறதுக்கு முயற்சி எல்லாம் பண்ணி அதை ஒழுங்காக செய்து கொண்டிருக்கிறோம். எனக்கு நம்பிக்கை இருக்குது, அந்த பீக் வர்ஸ்ட் கேஸோட குறைய ஆரம்பிச்சிருச்சு madurai இன்றைக்கு. அதனால் புறநகரத்தில் இன்னும் கொஞ்சம் ஒரு அக்கறை கவலை அளிக்கிற அளவுக்கு இருக்கே தவிர மாநகரத்தில் ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு. எப்படி chennai திருவள்ளூர்லாம் கொஞ்சம் இறங்க ஆரம்பிச்சிருச்சோ அந்த அளவுக்கு இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வெளிநாடு வெளி மாநிலத்திலிருந்து பல இடங்களில் தொடர்பு கொண்டு நிறையா உதவி, எக்யூப்மெண்ட்ஸ், ஆக்சிஜன், நிதி எல்லாம் திரட்டிகிட்டு இருக்கோம். அதுவும் ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. அதனால் தமிழ் மக்கள் எங்கே இருந்தாலும் அந்த மண்ணின் ஒரு தொடர்பை பற்றை இழக்கவில்லை என்றதற்கு எடுத்துக்காட்டாக பெரிய வழியில் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் தகவல்கள் வர வர நாட்களில் வெளிவரும். மூன்றாவது, இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலை பொறுத்த வரைக்கும் முதல் முறை நான் இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் பங்கேற்கிற முன் ராஜஸ்தான் முதலமைச்சர் திரு கெலோட் அவர்கள் முயற்சியினால் புதன்கிழமையே ஒரு கூட்டம் நடந்து அதில் ராஜஸ்தான் அமைச்சர் தாரிவால் அவர்கள், அதேபோல் பஞ்சாப் அமைச்சர் நிதி அமைச்சர் பாதல் அவர்கள், வெஸ்ட் பெங்கால் நிதி அமைச்சர் டாக்டர் மித்ரா அவர்கள், சத்தீஸ்கர் வணிக வரி துறை அமைச்சர் TS Singh Deo அவர்கள், கேரளா அமைச்சர் பாலகோபால் அவர்கள், ஜார்க்கண்ட் டாக்டர் ஒராவன் அவர்கள், இவர்களெல்லாம் எனக்கு அறிவுரை கொடுத்து இத்தனை நாள் இல்லாத அனுபவம், 3 வருஷம் இந்த நடந்துகிட்ருக்க கவுன்சிலில் எனக்கு அனுபவம் இல்லாதனால் அதையெல்லாம் திருத்தி மிகவும் பயனுள்ள அறிவுரை அளித்தார்கள். அவர்களுக்கெல்லாம் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அடிப்படையில் தலைவர் வழிகாட்டுதலில் நேற்று சில கருத்துக்களை எழுத்து மூலமாகவும் அதற்கு மேல் வாயில் மூலமாகவும் தமிழ்நாடு மக்களின் சார்பாக எழுத்துரைத்தேன். அது பலது ப்ரெஸ் ரிலீஸில் வெளியே வந்துருச்சு. அதற்கு மேல் உங்களுக்கு எதுவும் கேள்வி இருந்தால் நீங்கள் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
தடுப்பூசிக்கும் ரெம்டெசிவிருக்கும் ஜிஎஸ்டி குறைக்க மாட்டோம் அப்படிங்கிறத உறுதியாக சொல்கிறாங்க.
சொல்றாங்க. ஆனா நம்ம வந்து வேட்ல வந்து
இல்லை, அதான் ஏங்க இருக்கிறதே சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்கிறேன். இதுக்குள்ளே இன்னும் ப்ராடக்ட்ஸை கொண்டாடுறதுலாம் சாத்தியம் இல்லை இப்போதைக்கு.
சார், இந்த பேண்டமிக் பீரியட்ல அந்த இருக்கக்கூடிய மருந்து மீதான அந்த வரியை குறைக்கிறது கூட அந்த மத்திய அமைச்சகம் முன்வராத என்ன மாதிரி அப்ரோச்சாக இது பார்க்குறீங்க? வரி தான் முக்கியமா இல்லை மக்களோட ஹெல்த் மட்டும்?
இல்லைங்க, எவ்வளோன்னு தெரியாமல் விவாதிக்கிறது தான் எனக்கு இருக்கிறதுலே கவலையாக இருக்குது. இது 10,000 கோடினா வேறு மாதிரி விவாதம், இது 500 கோடினா வேறு மாதிரி விவாதம். ஏன் அந்த எண்ணிக்கையை கணிப்பு செய்யாமல், அந்த தொகையோடைய அளவை கணிப்பு செய்யாமல் விவாதம் நடத்துறது மிகவும் அறிவு சார்ந்த பணியாக எனக்கு தோணவில்லை. அவ்வளோதான்.
சார், நேற்றைய தினம் கூட அந்த பல மொழி பேசுபவர்கள் வந்து ஜிஎஸ்டி கவுன்சில் வந்து மெம்பராக இருக்கிறாங்க. இது கூட வந்து ஒரு செட்பேக்காக தான் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இதில்
அப்படியெல்லாம் சொல்ல, நான் என்ன சொன்னேன், இந்த கவுன்சிலில் எல்லா முடிவும் 8 மணி நேரம் 9 மணி நேரம் மீட்டிங்கில் தலையிலேருந்து கால் வரைக்கும் முடிக்கிறதுனா ரொம்ப கடினம். இது செட்பேக்கெல்லாம் சொல்ல, உண்மையை சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு நேற்று நிறைய பேர் ஹிந்தியில் பேசினாங்க. எனக்கு ஒரு அளவுக்கு ஹிந்தி புரியுமே தவிர அந்த அளவுக்கு புரியாது. பக்கத்தில் நிதி செயலர் இருந்ததுனால நான் கேட்டுகிட்டே இருந்தேன், அவங்க சொல்கிற கருத்து என்ன, அவங்க சொல்கிற கருத்து என்ன. நான் இங்கிலீஷ் பேச தெரியுன்றதுனால இங்கிலீஷ் பேசுகிறவங்களுக்கு புரிஞ்சுது. ஒருவேளை ஹிந்தி பேசுகிறவங்களுக்கு நான் பேசுகிறது தெரிஞ்சிருக்காது, அவங்க யாரோ பக்கத்தில் வச்சுக்கிட்டு பேசணும். அதனால் 32 33 பேர் எல்லாம் ஒரே மொழியை பேசுவாங்கன்னு சொல்ல தெரியாத சூழ்நிலை. இது மீட்டிங்கோடைய எஃபிஷியன்சியே குறை. இப்போ பார்லிமெண்ட்லலாம் என்ன பண்ணுறாங்க, மொழிபெயர்ச்சி பண்ணி இயர்ஃபோனில் போடுறாங்க. அந்த மாதிரி பண்ணலாமே, இல்லை ஏதாவது இதை சிறப்பிக்கலாமேன்னு கருத்து, அவ்வளோதான், வேற ஒன்று.
சார், இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க, இப்போ கோவிட் சுச்சுவேஷனில் அந்த பேண்டமிக்கை ஹேண்டில் பண்ணுறது தான் ஃபர்ஸ்ட் டியூட்டின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ madurai யில் இன்னைக்கு வந்து வேக்சினோட ஷார்ட்டேஜ் இருக்க மாதிரி சொல்கிறாங்க. மதுரையிலே 22,000 தான் சார்.
ஏங்க இது நான் தெளிவாக சொல்கிறேன், madurai யில் வேறு எந்த மாவட்டத்தை விட 2 சிறப்பான ஒரு வழி நடந்திருக்கு. ஒன்று டிஸ்ட்ரிபியூட்டட் ப்ராசஸிங். எங்கெல்லாம் முதன்மை சுகாதார நிலையம் இருக்கோ அங்கெல்லாம் வேக்சின் போடுறதுக்கும், ட்ரியாஜிங் பண்ணுறதுக்கும், கிராம அளவில் ஒன்றிய அளவில் போய் படுக்க வைக்கிறதுக்கும், டாக்டர் வைக்கிறதுக்கும், நர்ஸ் வைக்கிறதுக்கும் வச்சதனால்தான் இந்த அளவுக்கு சிறப்பாக நடந்திருக்கு. ஒன்று. ரெண்டாவது, எவ்வளோ சீக்கிரம் வேக்சின் வருதோ அவ்வளோ சீக்கிரம் அதை போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு காலையில் ஒரு பெரிய தொழிலதிபர்கிட்ட பேசினேன். அவங்களுக்கு நான் மாநிலம் பூரா ஃபேக்ட்ரி இருக்குது. அவங்க சொன்னாங்க, இருக்கிறதுலையே அதிக சதவிகிதம் பல ஆயிரம் எங்களுடைய பணியாளர்களில் அதிக சதவிகிதம் வேக்சின் அடித்தது madurai யில் மட்டும்தான். அதனால் மொத்தத்தில் இருக்கிற வேக்சினை பிரித்து கொடுக்குறாங்க மாநிலம். madurai யில் எவ்வளோ சீக்கிரம் வருதோ அவ்வளோ சீக்கிரம் போட்டுடுறோம். அதனால் பாக்கியெல்லாம் இன்னும் நிலுவையில் இருக்குது. நம்மளது வந்ததை பூரா போட்டு முடிச்சிட்டோம்.
Okay sir, thanks.
Sir, இந்த வரி குறைப்பு இல்ல வரி விலக்கு பொதுமக்களுக்கு கிடைக்கிற பயன்கள் என்னென்ன?
ஏங்க, ரொம்ப ரொம்ப அவசியமான மருந்து இல்லை இதுக்கெல்லாம் வேக்சினுக்கெல்லாம் வரி போட்டால் உங்களுக்கு பிரச்சனை வராதா? அது மனுஷத்தனத்தை கம்மியாக காமிக்காதா அப்படின்றது தான் கேள்வி. நான் இன்னொன்று சொல்கிறேன், கொள்கை அடிப்படையில் எங்கள் முதல்வர் எடுத்த முடிவு நான் ஏற்கனவே குறித்திருக்கிறேன். ENA, extra neutral alcohol, இதை ஜிஎஸ்டிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று 3 வருஷம் 4 வருஷமாக பேசிக்கிட்டே இருக்காங்க. இதை ஜிஎஸ்டிக்குள் கொண்டாந்தால் தமிழ்நாட்டுக்கு நன்மை, ஏன்னா தமிழ்நாடு இறக்குமதி செய்கிறது ENAவை. ஆனால் யூபி மாநிலம், மகாராஷ்டிரா மாநிலம், கோவா மாநிலம், அருணாச்சல் பிரதேஷ் மாநிலம், இதெல்லாம் பாஜக ஆளும் கட்சி மாநிலம். இந்த மகாராஷ்டிரா விட்டுருங்க, பாக்கியெல்லாம் அவங்கெல்லாம் சொல்கிறாங்க தயவுசெய்து இது கொண்டாந்துடாதீங்க, அப்போனா மாநிலத்தோடைய வரி உரிமையை இன்னமும் பறிக்கும், அதனால் எங்களோட விட்டுருங்கன்னு. அதனால் எங்களுக்கும் சில மாநில அமைச்சர்களுக்கும் வித்தியாசம் என்னென்னா, அவங்க பேசும்போது அவங்களுக்கு நல்லதுன்னா கருப்புன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு நல்லது இல்லைன்னா வெள்ளைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கிடையாது திராவிட முன்னேற்ற கழகம், அந்த மாதிரி கிடையாது எங்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அதனால் எங்களுக்கு வந்த அறிக்கை, நம்ம இறக்குமதி செய்கிற மாநிலம் என்றதனால் இதை ஜிஎஸ்டிக்குள் கொண்டாந்தால் நம்மளுக்கு வரி கொஞ்சம் அதிகரிக்கும். ஆனாலும் பாக்கி எல்லா மாநிலங்களும் ஆந்திரா, தெலங்கானா, கேரளா, உத்தரப்பிரதேசம், குஜராத், மகாராஷ்டிரா, அருணாச்சல் பிரதேஷ், கோவா இவங்கெல்லாம் எங்களுக்கு தயவுசெய்து இதில் கொண்டு வர வேணாம் என்று கேட்டதனால் அவங்களுடைய உரிமைகளை காப்பாற்றும் கூட்டாட்சி தத்துவம் இருக்கிற திராவிட முன்னேற்றக் கழகம் அரசு எங்கள் ஒரிஜினல் பொசிஷனையோ எங்கள் வரி உரிமையோ நன்மையோ கருதாமல் மாநில உரிமை அடிப்படையில் பாக்கி மாநிலங்களுடைய கோரிக்கையை நாங்களும் வழிமொழிகிறோம் என்று சொல்லி கைவிட்டுவிட்டோம். ஏன் இது சொல்ல வரேன்னா, நிறைய பேர் அந்த கூட்டத்தில் இந்த மாதிரி பேசுறதில்லை. குறிப்பாக நான் பேர் சொல்ல விருப்பமில்லை, ஒரு சின்ன சின்ன மாநிலம், முன்னால் யூனியன் டெரிட்டரியாக இருந்தது, மேற்கு கரையில் இருக்கிற மாநிலம், அதோடைய உறுப்பினர் அந்த மாநிலத்தோடைய மக்கள் தொகை madurai மாவட்டத்தில் பாதி.
யோசிச்சு பாருங்கள், madurai மாவட்டத்தில் 30-32 லட்சம் பேர் இருக்காங்கன்னா அந்த மாநிலத்தோடைய மக்கள் தொகை 16 15 லட்சமோ. ஆனால் பேசுறது பார்த்தா நேற்று ஒரு 10 மடங்கு பாக்கி எல்லா மாநில உறுப்பினர்களோட அதிகமாக பேசியிருப்பார். அதுவும் உண்மையை சொல்லப்போனால் என் அரசியல் வாழ்க்கையில் துயரம் அவர் பேசுறது கேட்குறது. ஏன்னா எதுவும் பலன் இல்லாத பேச்சு, அது விட்ருங்க. அடுத்தாப்புல நான் சொல்கிறேன், எப்படி இது ஜனநாயக நியாயம்? உத்தரப்பிரதேசம் கிட்டத்தட்ட 20 கோடி மக்களுக்கு மேலே இருக்காங்க. அவங்க மொத்தம் பேசினது 5 நிமிஷம் 8 நிமிஷம். மகாராஷ்டிரா எவ்வளோ பெரிய மாநிலம், பேசினது 10 நிமிஷம் 12 நிமிஷம். அதனால் இந்த ஒரு மாநிலம் ஒரு வாக்குன்றதுக்கு தாண்டி எப்போல்லாம் யாரெல்லாம் கை தூக்குறாங்களோ பேசுறதுன்ற உரிமை வந்து சட்டமன்றத்துலேயும் நடக்கிறது இல்லை. சட்டமன்றத்தில் அவைத்தலைவர் பேரவைத் தலைவர் என்ன சொல்கிறாரு? 200 உறுப்பினர் இருக்காங்களா உங்களுக்கு இவ்வளோ நேரம், 50 இருக்காங்களா உங்களுக்கு இவ்வளோ நேரம், 10 இருக்காங்களா உங்களுக்கு இவ்வளோ, இதே தான் பாராளுமன்றத்துலேயும் நடக்குது. ஆனால் இந்த கவுன்சிலில் பெரிய பெரிய மாநிலங்கள் நிறைய மக்கள் தொகை வைத்திருக்கிறவர்களுக்கு அவங்களுடைய குரல் மிகவும் கம்மியாக கேட்டது. இந்த ஒரு நபரின் குரல் தேவைக்கு மேல், என் கணிப்பில் தேவைக்கு மேல் 25 மடங்கு அதிகமாக கேட்டது. இதெல்லாம் மாற்றியே ஆகணும், இந்த மாதிரி நடக்கக்கூடாது என்று எனக்கு தோணுகிறது.
வரி போடாமல் நம்ம மெயின்டைன் பண்ண முடியுமா சார்? ஃபார் இந்த மாதிரி பேண்டமிக் சுச்சுவேஷனில் ஸ்டேட் கவர்மெண்ட் போடக்கூடிய வரியை போடாமல் மெயின்டைன் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கா?
எது மேலங்க? ஏங்க, நான் தான் முதல் ஆளாக சொல்கிறேன், இந்த வரி இல்லாத பட்ஜெட்ன்றதெல்லாம் தவறான கருத்து. ஒரு மாநிலம் வருமானம் இல்லாமல் நடத்த முடியாது அரசாங்கத்தை. எந்த ஒரு அமைப்பும் வருமானம் இல்லாமல் நடத்த முடியாது. அதனால் எந்த அளவுக்கு வரி எடுக்கிறோன்றது முக்கியம், எப்படி எடுக்கிறோன்றது முக்கியம். இது பல பல முறை 5 வருஷமாக பேசியிருக்கேன். இந்த தமிழ்நாடு அரசாங்கம் கடைசி 5 வருஷத்தோடைய ஃபெயிலியரே, தோல்வியே, ஒரு ரூபா உற்பத்தி வந்தால் அந்த ஒரு ரூபா உற்பத்தியில் அம்மையார் ஜெயலலிதா காலத்திலையும் தலைவர் கலைஞர் காலத்திலையும் 10லேருந்து 11, 11.5 பைசா வரைக்கும் மாநில அரசாங்கத்துக்கு வருமானம் வரும். வரி மற்றும் வரி இல்லா வருமானம், registration, stamp duty, commercial tax, excise, petrol எல்லாம் சேர்ந்து. இதை எந்த நாள் அந்த அம்மையார் முதல்ல ஜெயிலுக்கு போனாங்களோ 2014 அன்னையிலேருந்து சரிஞ்சு மாநிலத்தோடையது 10.5, 11, 11.5 இருந்தது. கொரோனாக்கு முன்னாலேயே 7க்கு வந்து இப்போ 6%. அப்போ நான் திருப்பி திருப்பி சொல்கிற 2 முக்கியமான கருத்து, எவ்வளோ வருதுன்றது முக்கியம். ஏன்னா அது வரலன்னா இவங்களுக்கு இப்போ இழந்த 60,000 70,000 கோடிக்கு 20,000 30,000 கோடி திட்டங்களை குறைத்து விட்டார்கள். ஒழுங்காக பணம் வந்திருந்தா ஏன் 4,000 8,000 ரூபா கொடுத்துருக்கலாம்.
ஏன் இவ்வளோ தான் ரேஷன் கடையில் டபுள் கொடுத்துருக்கலாம். அதனால் வருமானம் வராததால் அரசாங்கம் தோல்வி அடையுது. இரண்டாவது, அந்த பாதிக்கு மேல் குறைக்காததை கடன் வாங்கி செலுத்தியிருக்கிறார்கள். அதனால் வட்டி சுமை வருது. அதனால் எப்பயுமே நான் தான் முதல் ஆளாக சொல்லுவேன், வரி வருமானம் 10லேருந்து 10.5% வரி மற்றும் வரி இல்லா வருமானம் 10லேருந்து 10.5% 11% வரலை என்றால் அது அரசாங்கத்தோடைய தோல்வியை, திறமையின்மையை, செயல் குறைவை, இல்லைன்னா அதுக்கு மேலே ஊழலை சுட்டி காட்டும். அதே சமயம் பேரிடர் காலத்தில் வேக்சினுக்கும் தடுப்பூசிக்கும் ஆக்சிஜனுக்கும் மருந்துக்கும் இதை வச்சு தான் அரசாங்கத்தை பொழைக்க வைக்கணும்னா இது மனுஷத்தனம் இல்லை. நான் திருப்பி சொல்கிறேன், இது எல்லாம் சேர்ந்தா சில நூறு கோடி, மிஞ்சி போனால் சில ஆயிரம் கோடி நான் சொல்கிறேன் நாட்டளவில். இதை கூட நம்ம பேரிடர் காலத்தில் சாமானிய மக்களுக்கு விட்டு கொடுக்க முடியவில்லை என்றால், இன்னொரு வழியில் சொல்கிறேன், இதை வச்சு தான் அரசாங்கத்தை நடத்தணும்னா இது திறமை இல்லாத அரசாங்கம். இன்னொன்று சொல்கிறேன், இந்த 4% 4.5% காணா போன வருமானம் இன்னும் உற்பத்தியில் இருக்குல்ல, உற்பத்தியின் சதவிகிதம் தான் நான் சொல்கிறேன், நான் ரூபா கணக்கில் சொல்கிறேன். இந்த 4% 4.5% காணாமல் போன வருமானம் எங்கே போயிடுச்சு? ஆவியாக போயிடுச்சா? இல்லை காணாமல் போயிடுச்சா? இல்லை கடல் தாண்டி போயிடுச்சா? இல்லை, சமுதாயத்தில் தனிநபர்களிடம் இருக்கிறது. எந்த தனிநபரிடம்? ஏழைட்டையா, சாமானியன்ட்டியா? இல்லை, பணக்காரர்களிடம் இருக்கிறது. அப்போ அரசாங்கத்தோடைய தோல்வி ரெண்டு வகையான தோல்வி. ஒன்று, நம்ம சம்பாதிச்சு ரோடு, ஹாஸ்பிட்டலு, துறைமுகம், பள்ளிக்கூடம், புக்ஸு, ரேஷன் கடைன்னு செலவு பண்ணலை, அதனால் சாமானிய மக்கள் வாழ்க்கையை சிறப்பிக்கலை, வளர்ச்சிக்கு பாதையை உருவாக்கவில்லை. இரண்டாவது, பொருளாதார ஏற்றத்தாழ்வை நம்மளே அதிகரிக்க விட்டுருக்கிறோம். இந்த 60,000 70,000 கோடி பணக்காரங்களை இன்னும் பணக்காரங்களாக்கியிருக்கு, அவங்ககிட்டேருந்து நம்ம வாங்கியிருக்கணும். இதை திருத்துவதற்கு முதலமைச்சர் வழி சொல்லுவார், அந்த வழியில் நாங்கள் செயல்படுவோம். அதனால் வரி எடுக்கக்கூடாதுன்னு நான் என்றைக்குமே சொல்ல மாட்டேன். உறுதியாக தடுப்பூசிலையும் மருந்துலையும் வச்சு தான் நீங்கள் வரி வாங்க தான் அரசாங்கம் நடத்த முடியும்னா நீங்கள் திறமை இல்லாத அரசாங்கம்.
இதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க, நான் சொல்கிறேன், இந்த கட்டமைப்பை மாற்றவில்லை என்றால் இன்றைக்கு எனக்கு என் கண்ணுக்கு தெரியுது இந்த கட்டமைப்பு ஒரு நடுங்கிற கட்டடம் மாதிரி தான் இருக்குது. இது வந்து சாலிட் ஃபவுண்டேஷனில் இல்லை. நல்லா புரிஞ்சுங்க. இது வந்து அவசர அவசரமாக ஒரு முழு பரிசீலனை இல்லாமல் செய்யப்பட்ட ஒரு திட்டம், உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம். இன்றைக்கி சொல்கிறேன், உதாரணத்துக்கு நேற்று ஒரு மீட்டிங்கில் நம்ம ஏதோ ஒரு முடிவு எடுத்திருக்கோம்னு வச்சுங்க, அது நாட்டுடைய சட்டமாயிருமா? இல்லை. ஐஜிஎஸ்டிக்கு டெல்லியில் போய் ஒரு பில்லை, ஒரு மசோதாவை நிறைவேற்றணும் பார்லிமெண்ட்டில். அதற்கு பிறகு ஒவ்வொரு மாநிலத்திலையும் நம்ம வந்து அதற்கு அச்சான மசோதாவை அறிமுகம் செய்து நிறைவேற்றணும் நம்ம சட்டமன்றத்தில். இவ்வளோ ஒரு மெக்கானிக்ஸ் இருக்குது இதை சாத்தியமாக்கிறதுக்கு. எத்தனை நாள் வரைக்கும் விரிவு ரொம்ப அதிகம் இல்லையோ இதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்போம். என்னைக்காவது ஒரு நாள் இந்த திட்டம் இன்னுமே திருத்த முடியாது, இது எங்களுக்கு சாத்தியம் இல்லைன்னு நினச்சா அப்படியே பிரேக் டவுன் ஆயிரும்ன்ற அச்சம் எனக்கு இருக்கிறது. அதனால தான் நான் சொல்கிறேன், இப்பயே திருத்துறது சிறப்பு. அடுத்த வருஷத்தோட காம்பன்சேஷன் பேமெண்ட் காலம் நிறைவேறுகிறது. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கு சொல்ல தெரியலை.
இப்போ ஜிஎஸ்டியை பொறுத்த
காம்பன்சேஷனை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு
ஒரு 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 ஆள்.
வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு இன்னும் எவ்வளோ நிலுவைத் தொகை பேலன்ஸ் இருக்கு? மற்ற மாநிலங்கள்.